கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய பாக்கியம் இந்த மண் சம்பந்தப்பட்ட ஒர்க்கில் நம்மளுக்கு இனிமேல் முன்னேற்றம் காணப்படும் மண்ணால் நம்மளுக்கு லாபம் வரப்போகுது சாமி மண்ணாகட்டும் கல்லாகட்டும் அதில் செய்யக்கூடிய விளைபொருட்கள் எதுவாகும் விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும் ரிஷபராசிக்கார்கள் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லப் போகிறார் இனிமேல் ஒளிரக்கூடிய வாளம் ரொம்ப ஒளிரப் போகிறீங்க தன்னம்பிக்கையோடு வாழ தான் போகிறீங்க நம்மளால் இனிமேல் வில்லா என்னங்க எல்லாமே இழந்துட்டு தாங்கிறமோ நம்ம அந்த இழப்பான தன்மை எதுவுமே கிடைக்காதா எதுவும் நாம் மீட்டெடுக்கவே முடியாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் தாங்க வாழ்ந்துட்டுருக்கேன் ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிலாம் நினைக்காதீங்க நம்மளுக்கும் இறைவன் அருள் கண்காணி இன்னும் இறைவன் கண் திறக்க காலம் வந்து விட்டது வேலை வாய்ப்பு முக்கியமாக ரிஷபராசிக்கார்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழந்திருந்தால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் நல்ல வரவு ஒரு ப்ரொமோஷன் அல்லது அப்படின்னா எதிர்பார்ப்பு இருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கின்ற வாய்ப்பு தேடி வரும் சாமி திடீர்னு எல்லாம் எப்படி சொல்கிறீங்கன்னா கிடைக்கும் சாமி ஆலய தரிசனங்கள் நெய்யர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதரர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நெய்யர்களே ஐயா இந்த மாதம் சிறப்பென்றால் அது உங்களுக்கு தான் கொடுக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அதாவது இது வரைக்கும் நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்தார் இப்பொழுது பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கு இடம் பெயர்கிறார் எத்தனாம் தேதினா எட்டாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒன்றும் தொந்தரவு கிடையாதுங்க இது வரைக்கும் தொந்தருவுல நாம் என்னவோ சட்ட சிக்கல்லாம் என்னவோ மனம் அப்படியே ஒரு மாதிரி செஞ்சலமாக போட்டி இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போகிறதா இந்த பக்கம் போறதான்னு ஒரு சூழ்நிலையிலே இருந்தோம் குழப்பமான சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அதாவது நானும் சொல்லிவிடுகிறேன் ரிஷபராசிக்காரங்க எல்லாரும் கடுமையான தாக்கத்தில் இருக்காங்க நான் இல்லைன்னு சொல்ல ஆனால் சற்று இப்பொழுது நிலைமை கொஞ்சம் பரவாயில்லை கோச்சார ரீதியாக நல்ல ஒரு இரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருப்பது பெரிய மகத்துவம் ஒன்றும் தொந்தரவுலாம் கிடையாது பயப்படுற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது சாமி இது வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாதிருந்து வந்த ரிஷபராசிக்காரங்களாம் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்கின்றார் ஐயா வரும் எட்டாம் தேதிக்கு அப்புறம் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இதுவரைக்கும் செவ்வாயோடு சம்மந்தப்பட்டிருந்தார் அவர் அந்த இடத்தை விட்டுவிட்டு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு இடம் இடம்பெறுகிற சாமி அந்த மாதம் முழுவதும் தான் சனி பகவானோட தான் இருக்க போகிறாரு சனி ப்ளஸ்ஸு இன்னும் சொல்லுங்களா சனி பகவான் ப்ளஸ்ஸு சுக்கர பகவான் எல்லாம் இணைந்து நம்ம ராசிநாதனை அதாவது பத்தாம் பாவகம் இதுவரைக்கும் தொழில் செய்யாதவரோட இனிமேல் தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய பாக்கியம் இந்த மண் சம்பந்தப்பட்ட ஒர்க்கில் நம்மளுக்கு இனிமேல் முன்னேற்றம் காணப்படும் மண்ணால் நம்மளுக்கு லாபம் வரப்போது சாமி மண்ணாகட்டும் கல்லாகட்டும் அதில் செய்யக்கூடிய விளைபொருட்கள் எதுவாகும் விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும் ரிஷபராசிக்கார்கள் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லப் போகிறார் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பதினோராம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார் ஐயா ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் விநாயகப் பெருமானை அதாவது ச அந்த சங்கடக சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம்ல்ல அந்த சங்கடக சதுர்த்தி அன்று தான் நாம் விநாயகப் பெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட ரிஷபராசிக்காரும் அனைத்து வர்க்கும் சொல்கிறேன் சங்கடக சதுர்த்தியை நீங்கள் தயவு செய்து பின்பற்ற வேண்டும் ஏன்னா கேது பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்காரு நம்ம குலதெய்வம் அருள் கெட்டக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்கிறது முதல்ல இது வரைக்கும் குலதெய்வ அருள் கிட்டாத இருக்கிற நபர்களுக்கு அனைவருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கெலாம் இனிமேல் குலதெய்வ அருள் கெட்டக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது வேலை வாய்ப்பாகட்டும் கல்வியாகட்டும் குழந்தைகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்க தான் செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்கள் பிள்ளைகள் மூலியமாக சின்ன சின்ன தடைகள் இருக்க தான் செய்யும் ஐயா சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதான் செய்யும் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள்லாம் அந்த கேது பகவான் இடம் காலம் வெறும ஒன்றும் பிரச்சனை இல்லை அவரால் ஒன்றும் அந்தளவுலாம் ஒன்றும் பெரிய அளவிலலாம் தொந்தரவுலாம் கொடுங்க மாட்டார் சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான் தருவார் அந்த செலவீனங்களை தினிமேல் தொந்தருவுலாம் விலக போகுது சாமி ஏன்னால் ஏன்னா அவ்வளோ தூரம் ப்ரெஸ்ஸாக ஏன்னு சொல்கிறேன்னா பதினோராம் இடத்துக்கு நம்ம பதினைஞ்சாம் அந்த பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம் பெயரப் போகிறார் பதினோராம் இடத்துக்கே வரார் பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சூரிய பகவான் பதினோராம் இடத்துக்கு வருகிறார் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பகவான் ப்ளஸ் சூரிய பகவான் இன்னும் என்னங்க வேணும் போதுங்க இனிமேல் ஒளிரக்கூடிய வாளம் ரொம்ப ஒளிரப் போகிறீங்க தன்னம்பிக்கையோடு வாழ தான் போகிறீங்க நம்மளால் இனிமேல் வில்லா என்னங்க எல்லாமே இழந்துட்டு தாங்கிறமோ நம்ம அந்த இழப்பான தன்மை எதுமேல் கிடைக்காதா எதுவும் நாம் மீட்டெடுக்கவே முடியாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் தாங்க வாழ்ந்துட்டுருக்கேன் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிலாம் நினைக்காதீங்க நம்மளுக்கும் இறைவன் அருள் கண்கா என்ன சொல்லுவேன் இன்னும் இறைவன் கண் திறக்க காலம் வந்து விட்டது கண்காந்தாச்சுங்க கொஞ்சம் பொறுத்துங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் உள்ளது இப்ப படிப்படியாக அந்த மாத கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட மாத கிரகங்கள் அதிகப்படியான பலாபலங்களை வழங்கும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் ஆகட்டும் சூரியன் சூரியனாகட்டும் அனைவருக்கும் அதிகப்படியான சக்தி தான் கொடுத்துருக்கான் ஒன்றும் கம்மியாலாம் கொடுக்கல அனைவருக்கும் அதிகப்படியான சக்தி தான் கொடுக்கும் சந்திர பகவான் எடுத்துக்கும் அதை விட அதிகப்படியான பலம் பௌர்ணமி நிலவு என்று மிகவும் சிறப்பாக காணப்படுவார் சந்திர பகவானுடைய சக்தி அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் சொல்லணும் எல்லா கிரகமும் இறைவனுக்கு சமமானவர் நவ கிரகங்கள் அனைத்தும் இறைவனுக்கு சமமானவர் இந்த ரிஷபராசிகன் இதுவரைக்கும் முன்னேற்றம் இல்லாதவர்கள் அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய மாதமாக போகிறது ஏன்னா பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பரவாயில்ல சூரிய பகவானும் ஐயா நாலாம் அதிபதி இல்லவா நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது பயப்பட தேவையில்லை இனிமேல் நம்மளுக்கு சுகஸ்தானம் வலுக்கு தான் போகுது நம்மளை இருக்கின்ற இடத்தில் வீடு ஆல்டேஷன் செய்யணும் ரிஷபராசிக்கார் செய்யாமல் இருந்தால் இனிமேல் வீல்டு ஆல்டேஷன் செய்யக்கூடிய சுண்ணாம்போ நாம் சின்ன சின்ன பேச்சுவர்க்கு எதனால் இருந்தால் அதை நாம் செய்ய தான் போகிறோம் இந்த மாதம் கண்டிப்பாக செய்ய தான் போகிறோம் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தால் இடம் பெயரக்கூடிய காலமும் வரும் அதிலேருந்து வெளியே வந்துட்டு அதை சீர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் போக போகிறோம் உள்ள ஏன்னா அப்படியே புதுமைப்படுத்தாமல் பழைய நினைவோடு இருக்கக்கூடாது எதுவுமே சுண்ணாம்பு கணபதி ஹோமம் இதெல்லாம் செஞ்சால் தான் திருப்பி திருப்பி ரெனிவல் கொடுக்குற மாதிரி நாம் கூட மாதத்தில் ஒரு முறை சின்ன சின்ன உபாதைகளோட உடனே மாத்திரை சாப்பிட்றோம் அல்லவா இன்ஜெக்ஷன் போடுகிறோம் எல்லா வேலையுமே அதை செய்கிறோம் அந்த உடல் உபாதைகள் தீர்க்கிற மாதிரி நாம் இல்லத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய காலமாக வருது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு நீட்டாக வச்சுருக்க போகிறோம் இனிமேல் ரிஷபராசிக்கார் வீட்டுங்களில் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் ரிஷபராசிக்காரங்க இனி வரைக்கும் தன்னர்வு அதாவது ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் சாமி நம்மளுக்கும் ஒரு இடப்பெயர்ச்சி கிடைக்காதா எதனா ஒரு திருப்பியும் ஒரு நல்ல உறவு கிடைக்காதா அப்படிலாம் இயங்கிகிட்டு இருக்காங்க பாருங்க அவங்களுக்குலாம் இது ஒரு பாதை சிறப்பான பாதை தான் ஆயிடுச்சு நல்ல ஒரு பாதை வருதுங்க நம்மளுக்கு நம்ம கனவுகளில் பார்க்கும் பொழுதே நான் கனவுகள் மீட்பட வேண்டும் என்றுதான சொல்லியிருக்காங்க அந்த கனவுகள் காணுங்கள் கண்டிப்பாக வரப்போகுது அவையெல்லாம் கூடி வரக்கூடிய காலமாக வரப்புகின்ற காலங்கள் அனைத்தும் நன்மை தரப்போகுதுங்க ரிஷபராசிக்காரங்க இனிமேல் நன்மை தரக்கூடிய மாதம்தான் ஐயா கல்வியில் ஆகட்டும் குழந்தைகளுக்கு கல்வி முல்லை நல்ல முன்னேற்றம் காண தான் போகிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த பழைய நிலைமையிலிருந்து வெளியாக வரதான் போகிறாங்க உயர்நிலை பயிற்றுக்கின்ற இருக்கின்ற கல்வியில் அவங்க வீட்டில் குழந்தைகளாகட்டும் யாராகட்டும் உயர்நிலை அந்த நீட் தேர்வு அந்த அல்லது இனியதர் டிகிரி என்று சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க வேலை வாய்ப்பு முக்கியமாக ரிஷபராசிக்கார்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழந்திருந்தால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் நல்ல வரவு ஒரு ப்ரொமோஷன் அல்லது அப்படின்னா எதிர்பார்ப்பு இருந்தால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கின்ற வாய்ப்பு தேடி வரும் இது என்ன சாமி திடீர்னு ப்ரமோஷன்லாம் எப்படி சொல்கிறீங்கன்னா கிடைக்கும் சாமி அந்த காலம் இனிமையான காலம் வந்து கொண்டு இருக்குது ஒரு பதவி என்று சொன்னால் அந்த ரிஷபராசிக்காரர்கள் உயர்ந்த பதவி தர தான் போகிறாங்க உயர்ந்த பதவி தர தான் போகிறாங்க சாமி திடீர்னு என்னென்னு தெரியல இந்த மாதம் திடீர்னு எனக்கு உயர்ந்த பதவி கொடுத்துருக்காங்க ஒரு தலைமை பொறுப்பு ஒரு பேட்ச் வச்சு அந்த பேட்சில் என்னை ஒரு மேனேஜராக போட்டிருக்காங்க ஐயா ஒரு சூப்பர்வைசராக போட்டிருக்காங்க ஐயா அப்படின்ற ஒரு ஃபார்முலாவுக்கு நம்மக்கிட்ட வரும் திடீர்னு பார்த்தா நீங்கள் அந்த சைட்டுக்கு போங்க உங்களுக்கு அந்த இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து அந்த சைட்டுக்கு மேனேஜராக உங்களை போட போகிறாங்க எல்லா ஒர்க்கும் நீங்கள் தான் பார்க்கணும் என்ன சாமி நான் இன்னோ சிம்பிளாக இருந்தேன் ஏதோ வேலை செஞ்சு நான் வீட்டுக்கு போய்ட்டு நிம்மதியாக இருந்தேன் திடீர்னு நேரத்தில் இந்த ப்ரொமோஷன் கொடுத்தேன் ஐயா இது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்கின்றார் இறைவன் நம்மளை கொடுத்து பார்க்குறாங்க சின்ன டெஸ்ட்டை ஒன்று கொடுத்து பார்க்குறாங்க ஒரு பெரிய மேனேஜர் போஸ்டிங் கிடைக்க போகுதுன்னா அதுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தினா அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கறாங்களவா அந்த ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு வருது ஒரு பதினஞ்சு தேதி இல்லை ஒரு பதிமூணாதான் பதிமூன்று தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த நிலைவுகள் வரப்போகுது சாமி ரிஷபராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் தான் இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலம் இல்லை பயப்படணும்னு அவசியமே இல்லை சுவாமி விடுங்க எல்லாமே நீங்கள் தாண்டிட்டீங்க ராகு பகவான் வந்தார் உங்களை எவ்வளவோ செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு என்ன பண்ணுறது அடுத்ததாக குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து எந்த சுகபோகத்தையும் கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க பரவாயில்லை இப்பொழுது ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கார் சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்காங்க கிரகங்கள் இருண்ட கிரகங்கள் வலிமையான கிரகங்கள் ஆனஸ்ட் என்று ஒரு டான் கிரகம் அப்படின்னா அந்த வலிமையான கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லுங்க கண்டிப்பாக செல்லும் நீங்கள் பயப்படுற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருந்து நெருங்கி வந்துட்டுருக்கு இல்லை இந்த சங்கடக சதுர்த்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சங்கடக சதுர்த்தியில் விநாயகப் பெருமானை வணங்கி வர உங்கள் சங்கடங்கள் அதாவது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்தும் தீரும் முக்கியமாக அதான் முக்கியமாக தேவை ஏன்னா இந்த நேரத்தில் நாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் சின்ன சின்ன உபாதைகள் இருந்தால் அந்த விநாயகப் பெருமானை அந்த ஐந்து கரத்தனை இந்திரன் இளம்பிரை போலும் இயற்றனை நந்தி மகந்தனை நான குழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே ஐயா விநாயகப் பெருமானுக்கு நவ கிரகங்களும் கட்டுப்படும் முதல் அது தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நாம் நினைக்கிறோம் அவர் விநாயகப் பெருமானுக்கு இணை என்பது இந்த உலகத்திலே முதன் முதற் கடவுள் முழு முதற் கடவுள் அவர் முதன் முதல் கடவுளும் அவரே தான் முழு முதற் கடவுளும் அதுதான் விநாயகப் பெருமானை வணங்காமல் எந்த வேலையும் செய்வது வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டு இருக்கிறது வேணா ரிஷபராசிக்காரங்க மற்ற பேருக்குமே சொல்கிறேன் இனிமேல் படிப்படியாக பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் சுய வேலை வாய்ப்பு செய்து கொண்டு இருக்கிறவங்களாகும் கல்வித்தரத்தில் பயின்றுக்கணும் முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க இந்த ஆசிரியர் பணியில் வேலை செய்யக்கூடியங்களாகட்டும் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாகட்டும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் ஐயா திடீர் ப்ரமோஷன் திடீர் வேலை வாய்ப்பு திடீர் இடமாற்றம் இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறாங்க ஒரு பேட்ச் வச்சு அதை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நமக்கு தகுதியாக இந்த மாதத்தை அனர் தான் போகிறாங்க நீங்கள் பதினைஞ்சி பதினாறு தேதிக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம் நம்ம கண் நல்லது ஒரு வாழ் நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடைவதற்கு இதுவே முதல் உதாரணம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அலங்கும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்